அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலான் பிறை 27 பகலில் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த 4 திக்ரையும் ஒரு சூறாவையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் முடிவதற்குள்ள எப்படியாவது இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் எவ்வளவு தேவைகளை கேட்டிருக்கீங்களோ அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா ரமலானில் நம்ம கேட்ட துவாவிற்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னு சொன்னாலும் இந்த அமலை நம்ம முடிக்கும்போது அந்த தடைகளை எல்லாத்தையுமே நீக்கி நமக்கு அல்லாஹ் தஆலா உடனடியாக பதில் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த அமலை முடிச்சு பாருங்கள். ஒவ்வொரு 10 நிமிஷத்திற்கும் உங்களுக்கு ஒரு தேவை கபூலாகிக்கிட்டே வரும். அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறந்த திக்ர்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி அப்படிங்கிற சிறந்த இஸ்திக்ஃபார். இதை நீங்கள் 70 முறை ஓதிக்கணும். இஸ்திக்ஃபார் ஓதுறது அப்படிங்கிறதே துஆவிற்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறது. அதனால் கண்டிப்பாக இதை ஓதுங்க. ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய 2 சிறந்த திருநாமங்கள் இருக்குது. யா ஹையூ யா கையூம் இருக்குது. அதனால் துஆவிற்கு உடனே பதில் கிடைக்கும். இதை நீங்கள் 70 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சூறா அப்படின்னா சூரா கதிர். இந்த சூரா கதிரை 7 முறை இந்த ரமலான் பிறை 27 ஓதுறது அப்படிங்கிறது 70,000 வானவர்கள் நமக்கு துஆ செய்வாங்க. அதனால் கட்டாயம் இந்த சூறாவை ஓதிக்கோங்க. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிற சிறந்த சொர்க்கத்தின் பொக்கிஷத்தை நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. இது எல்லா தேவைகளுக்குமே ஓதக்கூடிய ஒரு சிறந்த அருமருந்து, சிறந்த ஒரு மந்திர வார்த்தை. அதனால் கண்டிப்பாக இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. நபியவங்க இந்த ரமலான் பிறை 27 ஓத சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான இஸ்திக்ஃபார். இதையும் நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. இதுவும் நமது துஆவிற்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதை எல்லாத்தையுமே நீக்கி இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடிவதற்குள்ளே நம்ம கேட்ட அத்தனை துஆவையுமே கபூலாக்க வைக்கும். அந்தளவு மகத்துவமான ஒரு இஸ்திக்ஃபார். இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே இன்றைய தினம் முடிவதற்குள்ளே ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த திக்ரு அப்படின்னா யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற திக்ரு தான். இதை நம்ம 3 முறை சொன்னாலே அல்லாஹ் தஆலா ஒரு வானவரை நியமித்து நமக்கு பதில் தருவான். இன்னும் இது விதியை மாற்றி அமைக்கக்கூடியது. மூசா அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நிறைய அதிசயங்களை இது ஏற்படுத்தியிருக்கு. நமது வாழ்விலும் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா பல அதிசயங்களை நிகழ்த்துவான். இந்த திக்கரை நம்ம நம்பிக்கையோட இஹ்லாஸோட ஓதுறதுல தான் இருக்குது நம்முடைய தேவைகள் கபூல் ஆகிறது. எனவே இந்த 4 திக்ரையும் ஒரு சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மன தூய்மையோடு அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இந்த மாதத்தில் நீங்கள் கேட்ட அத்தனை துவாவையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏதாவது தடைகள் இருந்தது, பல வருடங்களாக துவா கபூல் ஆகலை அப்படின்னாலும் இந்த அமல் உங்களுக்கு தடைகளை நீக்கி உங்களுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். எந்த ஒரு அமலையுமே நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு அமலை நம்ம மன தூய்மையோடு செஞ்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமது தேவை கபூலாக தொடங்கிடும். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாளைக்கே உங்களுடைய விதியை கூட எல்லாம் மாற்றி எழுதுவோம். ஏன்னா அந்த அளவு இது பவர்ஃபுல்லான திக்ருகள் தான். எனவே இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எனவே இந்த சிறந்த திக்ரை இன்றைய தினம் முடிவதற்குள் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து இந்த நாளின் பரக்கத் கொண்டு, இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு நமது அனைத்து தேவைகளுக்கும் பதிலை பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.